நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணக்கூடிய termux அப்ளிகேஷனை எப்படி இதே போல் ஹேக்கர் ஸ்க்ரீனை கொண்டு வரது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
Termux இப்போ நான் ஆன் பண்ணிக்கிறேன். இதுக்கான லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்ஸ்டால்டு அண்ட் பூட் ஸ்டார்டடுன்னு இருக்குது. இப்போ தான் நான் வந்துட்டு டெர்மக்ஸை ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் அதோட இன்டர்ஃபேஸ் இதே போல் தான் ஷோ ஆகும். இதில் வந்துட்டு உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட்டை நீங்கள் எந்த மாதிரி வேலைகளை செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் தான் லைப்ரரி சூஸ் பண்ணணும். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு உங்களுக்கு பேசிக்காக வந்துட்டு இந்த ஹேக்கர் ஸ்க்ரீன் இதெல்லாம் காட்டுவாங்க இல்லையா, அதே போல் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ கொடுக்கக்கூடிய கோடை வந்துட்டு உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இந்த கோடை வந்துட்டு நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ இங்கே தோன்றக்கூடிய ரிசல்ட் வந்துட்டு உங்களுக்கு ஷோ ஆகும். இப்போ இந்த கோடை வந்துட்டு உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓகே அப்படின்றத கொடுத்துட்றேன். கொடுக்கும்போது கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். இந்த டெர்மக்ஸில் ஃபஸ்ட்டு என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, டெர்மக்ஸில் நீங்கள் என்ன வேணுமாலும் செய்யலாம். ஒரு சிஸ்டத்தில் நீங்கள் என்னென்ன வேலைகள் செய்கிறீங்களோ அதே போல் அனைத்து விதமான வேலைகளுமே இந்த டெர்மக்ஸை பயன்படுத்தி செய்ய முடியும். முக்கியமாக வீடியோ கம்ப்ரஸிங், எடிட்டிங், இதே போல் எந்த விதமான வேலைகளாக இருந்தாலும் செய்யலாம். ஒரு ஃபைலை டெலீட் பண்ணுறதுலேருந்து, மூவ் பண்ணுறதுலேருந்து, பாஸ்வேர்டு அன்லாக் பண்ணுறதுலேருந்து, இது போல் டெர்மக்ஸில் செய்ய முடியாத வேலைகளே கிடையாது. அதுக்கு ப்ராப்பரான கோடு, கரெக்டான லைப்ரரி ஃபைல் அசஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் டெர்மக்ஸில் எல்லாமே பாசிபிள் தான், நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க விதத்தை பொறுத்து. உதாரணமாக சொல்லப்போனால் சிஸ்டமில் வந்துட்டு நம்ம சிஎம்டி கமாண்டை யூஸ் பண்ணி நம்ம ரன் கமாண்டை ப்ரொமோட் பண்ணோம் இல்லையா, அதே போல் பார்த்தீங்கன்னா டெர்மக்ஸில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறது சிஸ்டத்தில் எப்படி சிஎம்டி கமாண்ட், அதாவது ரன்னில் வந்துட்டு கமாண்டை ப்ரொமோட் பண்ணுறோமோ அதே போல் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹேக்கர் ஸ்க்ரீன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்துட்டு மேலே வந்து ரைன் வர மாதிரியே பாருங்கள், ஒவ்வொரு லெட்டரும் வந்துட்டு ஷோ ஆகும். ஹேக்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணும்போது ஷோ பண்ணும்போது இதே போல் எஃபெக்ட் தான் காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ ஆண்ட்ராய்டு ஸ்க்ரீனில் வருது. இதே போல் நம்ம வந்து டெர்மக்ஸில் பலவிதமான கோடை ப்ரமோட் பண்ண முடியும். இப்போ வந்துட்டு பேசிக்ன்றதுனால உங்களுக்கு டெமோவாக இப்போதைக்கு இந்த ஹேக்கர் ஸ்க்ரீனை நான் வந்துட்டு உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன்.
இதே போல் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட வீடியோக்களை உங்களுக்கு நான் ஷோ பண்ண போகிறேன். termux என்னென்ன வேலைகள் செய்ய முடியும், அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி termux பயன்படுத்தி ஒரு வீடியோ கம்ப்ரஸ் பண்ணுறது, ஒரு ஆடியோ கம்ப்ரஸ் பண்ணுறது, ஒரு ஃபைலை எப்படி கிரியேட் பண்ணுறது, ஃபைலை டெலீட் பண்ணுறது, இதே போல் termux செய்ய முடியக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்துட்டு ஃப்யூச்சரில் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் அந்த ஹேக்கர் ஸ்க்ரீனுக்கான கோடு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா.